இந்த மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிலிட்டி இருக்கு, அதே போல ஒரு டிசபிலிட்டி இருக்கு. அதுதான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட திறமை அப்படிங்கிறதுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று அழைத்தார்கள். அந்த மேடையில பார்த்தோம், இன்னைக்கு எத்தனை மாணவர்கள் வந்து இவ்வளவு அழகாக நடனமாடி, மகிழ்ச்சியோடு நடனமாடி அதை நாம் எல்லோருமே கண்டுகளித்தோம். அது ஒரு அவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒன்று. அதை பார்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் என் குழந்தை இந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது, மேடையிலே ஏறி தன்னுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய அளவுக்கு அவர்கள் வாழ்க்கையை இன்று அமர் சேவா சங்கம் மாற்றி இருக்கிறது என்ற அந்த நம்பிக்கையை தரக்கூடியவர்கள் தான் அமர் சேவா சங்கம். முதுகு தடம் பாதிக்கப்பட்ட 2 பேர், திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு ஆக்சிடென்ட்ல தன்னுடைய முதுகு தடம் பாதிக்கப்பட்டு அவருக்கு மருத்துவம் செய்த நம்பிக்கையை தந்த மருத்துவரின் பேரில் அமர்ஜித் சிங் என்ற அந்த மருத்துவரின் பேரில் துவங்கப்பட்ட இந்த அமர் சேவா சங்கம், அதன் செயலாளர் அவரும் முதுகுதடம் பாதிக்கப்பட்ட ஒருவர். 2 பேர் தொடர்ந்து தங்களுடைய உழைப்பால், தங்களுடைய நம்பிக்கையால் இன்று லட்சக்கணக்கானவர்களுக்கு, ஆயிரக்கணக்கானவர்கள், கிட்டத்தட்ட 92,000 பேருக்கு மேல அமர் சேவா சங்கத்தின் வழியாக அவர்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறது, ஒளிமயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 38,000 பேருக்கு மேல அவங்க தொழில் கல்வி தந்திருக்கிறார்கள். 6,000 7,000 பேருக்கு தொழில் கல்வியை கற்று தந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அமர் சேவா சங்கம். நானும் பல முறை அங்கே சென்று பார்த்திருக்கிறேன். அமைச்சர் சொன்னது போல ஒரே மூச்சுல எல்லா இடத்தையும் அவங்க செய்யக்கூடிய அத்தனை பணிகளையும் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளவு ஒரு ஒருங்கிணைப்போடு, அவ்வளவு முனைப்போடு, யாருக்கு என்ன தேவை, அப்புறம் இந்த உலகத்துல இந்த பணிகளுக்காக இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன புதிய விஷயங்கள் வந்திருக்கு, அவங்களை இன்னும் பயிற்சி தருவதற்காக, மேம்படுத்துவதற்காக, அவர்களுக்கு உடற்பயிற்சி தருவதற்காக என்னென்ன புதிய முறைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று அதையும் அவ்வப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய பயிற்சிக்கு வரக்கூடியவர்களுக்கு தந்து அதை அவர்கள் ஒரு மிக பெரிய அர்ப்பணிப்போடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால புது சயின்ஸ் டிஸ்கவரிஸ்னா அதையும் கொண்டு வந்து அவங்க அந்த அமைப்பிலே அங்கே வரக்கூடியவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அமர் சேவா சங்கத்திற்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை. அவங்க எல்லார்கிட்டையும் வாழ்த்துக்கள் பெற்றிருக்கக்கூடியவர்கள். பிரசிடென்ட்ல நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வரை வாழ்த்து பெற்றிருக்கக்கூடியவர்கள். அந்த வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு மீண்டும் இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய மிக சிறப்பான பணிகள் தொடர்ந்து மக்களுக்கு பல இடங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த பணிகள் சென்று சேர வேண்டும். உங்களுக்கு நன்றாக தெரியும், தலைவர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு துறையை தனியாக ஆரம்பித்து அதுக்கு ஒரு மெம்பர்ஸ் எல்லாம் போட்டு ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். அதில் கூட திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு மெம்பராக அங்கே அதிலும் இணைக்கப்பட்டு தன்னுடைய நிறைய அறிவுரைகளை, கருத்துக்களை அந்த கமிட்டியில பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய அதுவும் மாற்றுத்திறனாளிகளுக்காக உருவாக்கிய துறையை தன் கையிலேயே வைத்துக் கொண்டிருந்த முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்று திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே இந்த மாற்றுத்திறனாளிகள் துறையை நேரடியாக தன் கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த துறையின் வழியாக எப்பொழுதுமே மாற்றுத்திறனாளிகள் மீது ஒரு அன்பும், அவர்களுக்கு கேட்கக்கூடிய எந்த கோரிக்கையையும் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அந்த விழைவோடு தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் தான் நம்முடைய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள். அதனால நம்முடைய முதலமைச்சர் மட்டுமில்லை, அமைச்சர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும்.